ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணை மனம் வருத்தப்படுறங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு அதை சரி செய்வதற்கு என்ன செய்யணுங்கிறதையும் உன் அப்பன் karuppan உனக்காக சொல்ல வந்திருக்கேன். என் அன்பு பிள்ளையான நீ யாருக்கும் எந்த துரோகமும் கெடுதலும் செஞ்சதில்லை. மனசளவில் கூட நீ யார் வாழ்க்கையும் கெடுக்கணும்னு யோசிச்சது கூட கிடையாது. ஆனால் உன் வாழ்க்கை நிம்மதியாக இல்லாத அளவுக்கு ஒரு பெண்ணின் மூலமாக சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில வந்துகிட்டு இருக்குதானே. இனி என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்றதை கேட்டு நீ அதுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் புரிஞ்சு நடந்துக்கோ. யாருக்கும் துரோகம் நினைக்காம உன் குடும்பத்தை மட்டுமே பெருசா நினைச்சு ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு விடாம ஓயாம உழைச்சிக்கிட்டும் உன் குடும்பத்தின் நலனுக்காகவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு உன் அருமை பெருமையை புரிஞ்சிக்காத உன் துணை தவறு செஞ்சா அதை பார்த்துக்கிட்டு ஒரு தகப்பனாக நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே மோசமானவங்க நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சில பெண்கள் என்னவோ இப்படி தான் இருக்காங்க. தான் சந்தோஷந்தான் முக்கியம், தான் ஆசை தான் முக்கியம், தான் நினச்சது தான் நடக்கணுன்றதுக்காக யார் வாழ்க்கை கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் நினச்சது நான் ஆசைப்பட்டது நல்லபடியாக நடந்தாலும் அடுத்தவங்க குடும்பம் கெட்டு போனாலும் பரவாயில்லன்ற யோசிக்கிற அளவுக்கு புத்தி உள்ள பிள்ளையாக இருக்காங்க. அடுத்தவங்க வீட்டில் நல்லதை நடக்க பார்த்து பொறாமை கொள்ளவர்களாக தான் ஆசை நிறைவேறினா போதும், தான் நினைக்கிறது நல்லபடியாக நடந்தா போதும், அடுத்தவங்க எப்பாடுபட்டாலும் எக்கேடு கெட்டாலும் எனக்கு கவலை இல்லைன்னு தன் சுயநலத்தை மட்டுமே யோசிக்கக்கூடியவர்களாக இப்படிப்பட்ட வேலையை செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி சுயநலம் கொண்ட ஒரு பெண் தான் தன்னுடைய ஆசைக்கும் தன் விருப்பத்துக்கும் ஏற்றாற் போல எல்லாம் நடக்கணும்னு நினச்சி உன் வாழ்க்கைக்கு பிரச்சனையாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது யாருன்னு கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்வாய் என் செல்லமே. என்ன நடந்தாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் சொல்றதை மட்டும் கேட்டு அதன்படி நீ நடந்துக்கிட்டீன்னா கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். இந்த பிரச்சனையை தீர்ப்பதென்பது உன் கைகளில் கிடையாது. முழு பொறுப்பையும் இந்த கருப்பசாமி என்கிட்ட விட்டுடு. என்ன செஞ்சு அந்த பெண்ணை உன் வழியிலிருந்து விலக்கி வைக்கணும், உன் வாழ்க்கையில குறுக்க வராம அந்த பெண்ணை தடுத்து நிறுத்த என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் என் செல்லமே. எந்த விதத்திலும் இனி எந்த நாளும் எதிர்காலத்திலேயே கூட அந்த பெண்ணால உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு உங்க குடும்பத்தை விட்டே அவளை அடியோட விலக்கி வைக்கிறேன்.
உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் உன்னுடைய துணையும் யாராக இருந்தாலும் தான் தான் புத்திசாலிங்கிறது போல இருந்தாங்க அப்படி காட்டிக்கிட்டாங்கன்னா நீ உன்னை முட்டாள் போல காமிச்சுக்கிறதுல தப்பே இல்லை. ஒன்றும் தெரியாதவ போல அமைதியாகவே நீ இருந்துக்கிட்டு உனக்கான காரியங்களை சாதிச்சுக்க பழகு. அமைதியாக இருக்கும்போது தன்னை முட்டாள் போல காட்டி கொள்ளும்போது தான் இன்னும் இன்னும் நீ அதிகமாக கற்றுக்க முடியும். அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. வாழ்க்கையில் இப்போ உனக்கான விஷயமெல்லாம் சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்காம காதை மூடிக்கோ. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகி உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கை துணை உன்னையே சுற்றி சுற்றி வரும்படியும் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உன் காலடியில் விழுந்து கிடக்கும்படியும் அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடறேன். குள்ளநரியின் புத்தியை கொஞ்சமாவது உனக்குள்ள வச்சுக்கோ. உன் துணையை ஏமாத்துறதுக்கோ மற்றவங்களுக்கு குழி பறிப்பதற்காகவோ நான் சொல்லலை. குள்ளநரியின் புத்தியும் தந்திரமும் இருக்கும் பட்சத்தில் தான் உனக்கு குழி பறிக்கிறவங்க விரிச்ச குழியில விழுகாம நீ ஒன்றை புத்திசாலித்தனமாக காப்பாற்றி கொள்ள முடியும். அடுத்தவங்க பறிக்கிற குழியில விழுகக்கூடிய ஏமாளியாக இனிமேலும் இருக்காதே. எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு தந்திரமாக சாணக்கியத்தனமாக உன் வாழ்க்கையை உன் கைகளில் தக்க வச்சுக்க தயாராக இரு என் செல்லமே. உன் வாழ்க்கையில இப்போது உன்னை நோக்கி எது வந்தாலும் ஏத்துக்கோ. எது உன்னை விட்டு போனாலும் அதை அப்படியே விட்டுடு. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை மட்டும் உன் கைகளில் நான் கொடுத்துட்றேன். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு உன்னை பார்த்து குறை சொல்றவங்களும் உன்னை தவறுன்னு சொல்றவங்களும் உன்னை தப்பா பேசுறவங்களுமே கூட நாளைக்கு உன்னை பெருசா பாராட்டி புகழ்ந்து பேசும்படியும் நீ அவர்களுக்கு செய்கிற உதவிகளுக்கு நன்றி சொல்லும்படியும் உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். யாராவது உன்னை பற்றி குறை சொல்லும்போது உன்னால தான் அவன் துணைப்படி தவறு செய்கிறாங்கன்னு சொல்லும்போது நீ ஒருபோதும் வீண் விவாதம் செய்யாதே. ஏன்னா அவங்க சொன்னதை யோசி, அதுலேயும் ஒரு கருத்து இருக்கு, உன்னுடைய தவறும் அதில் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ உன்னை திருத்திக்கோ. நீயே உன்னை செதுக்கி கொள்ளும்போது அவர்கள் ஒளியாக இருந்து உன் தவறை புரிய வைப்பாங்க. தப்பானதை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சுட்டு இனிமேலாவது சரியான விஷயங்களை செய்ய பழகு. யாராவது உன்னை குறை சொல்லும்போது அதை ஏற்றுக்கிட்டு நன்றி சொல்லக்கூடிய ஆளாக நீ இருக்கும் பட்சத்தில் தவறுகளை திருத்தி கொண்டு நீ தன்மானத்தோட தலை நிமிர்ந்து தைரியமாக வெற்றிகரமான ஆளாக வாழ முடியும். இந்த கருப்பசாமியும் உனக்கு துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே இருக்க போறேன். எல்லாவற்றையுமே இனி சரி செய்ய வேண்டியது இந்த கருப்பசாமி என்னுடைய பொறுப்பு. இனிமே எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்.